சோலா பூரி செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்: மைதா மாவு, ஒயிட் சுகர், ரவை, உப்பு, தயிர், எண்ணெய் சேர்த்துக்கணும். மைதா மாவு மொதல் ஒரு பவுலில் போட்டாச்சு. சுகர் சேர்த்துக்கணும். அடுத்து ரவையை சேர்த்துக்கணும். ரவையை சேர்த்தாச்சு. ரவை சேர்க்குறது காரணம் பூரி வந்து கொஞ்சம் இப்படி மொறு மொறுன்னு வரும். அதுக்கு உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கணும். தயிர் கொஞ்சம் சேர்த்துக்கணும். எண்ணெய் கொஞ்சம் ஊற்றணும். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிசையணும். மாவு நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ மேலாப்பில் எண்ணெய் ஊற்றி மூடி நல்லா பிசைஞ்சிட்டு இப்போ ஒரு ஈர துணி போட்டு மூடி வச்சிடணும். துணி வச்சு மூடி வச்சாச்சு. நல்லா ஊறட்டும். இப்போ சோலா பூரி போட போகிறோம். எப்படி போடுறான்னு பார்க்கலாம். மாவு நல்லா ரெடி ஆயிடுச்சு. சட்டி வச்சாச்சு. எண்ணெய் ஊற்றணும். எண்ணெய் ஊற்றியாச்சு. நல்லா சூடாகட்டும். சோலா பூரி ரெடி ஆயிடுச்சு.